ஐயா அனைவருக்கும் வணக்கம் உள்ள குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் ராம்குமார் மதுரிலேருந்து பேசுகிறேன் இன்றைக்கி வந்து இந்த பிறந்த உப்பு எடுக்கிற பற்றி ரிலேட்டடாக ஒரு சயின்டிஃபிக்காக ஒரு சில விஷயங்களை வந்து நான் உங்கள் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்றேன் இதுதான் வந்து பிஹெச் பேப்பர் அதாவது பிஹெச்னா பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன் சொல்லுவாங்க இது ஒன்று ஆறில் வரை இருக்கிறது வந்து ஆசிட் லெவல்னு சொல்லுவாங்க இந்த செவனுங்கிறது வந்து நியூட்ரல்னு வச்சுக்கலாம் நம்ம அதே மாதிரி எயிட் டு ஃபோர்டீன் வரைக்கும் இருக்கிறது அதாவது இருந்து பதினாலு வரைக்கும் இருக்கிறது அல்கலின்னு சொல்லுவாங்க நம்ம மூலிகையில் உப்பு எடுக்கிறதுக்கு மெயினான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அழுக்களின்னு சோர்ஸ் தான் அழுக்கள் தான் நம்ம உடம்புல உடனே கேட்கும் அதனாலதான் தான் நம்ம வந்து இந்த பேப்பர் வச்சு இன்னைக்கு நம்ம ஒரு டெமோ காமிக்க போகிறோம் ஏன் இந்த பேப்பர் வச்சு காமிக்கிறேன்னா ஒரு சில பேர் குரூப்பில் வந்து வீடியோ போடுறாங்க அதாவது உப்பு ரெடி ஆகிருச்சுன்னா மஞ்சளில் போட்டு கலந்தால் செவந்துரும்னு சொல்கிறாங்க அது என்ன ரீசன்னா மஞ்சளோட பிஹெச் பவர் வந்து ஏழுல இருந்து ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் இருக்கும் அதோட நீங்க ஒரு அல்கலின் சேர்த்தீங்கன்னா அது வந்து அல்கலினா மாறும் அது என்ன அது நியூட்ரலா இருக்கு மறு அல்கின் நீங்க சேர்த்தீங்கன்னா அது வந்து நியூட்ரலா மாறும் ஏன்னா மஞ்சள் வந்து நிறமாறும் தன்மை உடையது அல்கலின் சோர்ஸ் ஏதாச்சும் சேர்த்தீங்கன்னா சிவப்பா மாறும் அதே மாதிரி பிஹெச் கம்மியா இருந்தாலும் சிவப்பா மாறும் இதுதான் மஞ்சளோட ஒரு ஒரு அட்வான்டேஜ் மஞ்சள் வச்சு கண்டுபிடிக்கிறது பட் இது சயின்டிஃபிக்காக நம்ம கண்டுபிடிக்கணும்னா இந்த மாதிரி பிஹெச் பேப்பர் வச்சு பார்க்கலாம் இது நான் அப்போ வந்து ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன் இது வந்து பிரண்டை உப்பு நான் ஆல்ரெடி எடுத்தது இது வந்து வெள்ளை கரிசிலாங்கண்ணியில் எடுத்த உப்பு இது பிரண்டை உப்பு ரெண்டு பிஹெச் பேப்பர் நான் வச்சுருக்கேன் உங்கள்கிட்ட டெம காமிக்கிறதுக்காண்டி இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிலோ பெரண்டையோட சாம்பல் ஆல்ரெடி எடுத்த உப்பு தான் இங்கே வச்சுருக்கேன் நான் ஸோ இப்போ வந்து இதுலேருந்து இது வந்து நாலாவது தண்ணி எடுத்து இங்கே வச்சுருக்கேன் நீங்கள் பத்து தடவை தண்ணி எடுத்தாலும் அதோடய தன்மை வந்து இந்த தண்ணியில் இருக்க தான் செய்யும் அந்த சாம்பலில் இருக்க தான் செய்யும் ஸோ இதை வந்து நம்ம வேஸ்ட் ஆக்கணும்னு அவசியமே கிடையாது ஃபார் எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் டிப் பண்ணுறேன் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள் பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பதினாலு ஸோ நீங்கள் இந்த சாம்பலருந்து நீங்கள் எத்தனை தடவை தண்ணி எடுத்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு தடவை தனியாக இருந்தாலும் அதோட தன்மை அதில் இருக்கத்தான் செய்யும் இந்த சாம்பல் நம்ம வேஸ்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது இது நீங்கள் எப்படி வேஸ்ட் பண்ணணும் அவசியமே கிடையாது நீங்கள் அஞ்சு தடவை தண்ணி எடுத்தாலும் யூஸ் பண்ணலாம் எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நீங்கள் என்ன தனிப்பட்ட லைனில் வாங்க நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் இதில் ஏதாவது மாற்றுக்கருந்துருச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள் ரெண்டாவது இந்த பிறந்தைகளை என்ன அட்வான்டேஜ்னா பீட்டா கரோட்டின் ஃப்ளோவினைட்ஸ் விட்டமின் ஏ விட்டமின் சி விட்டமின் இ அதிகமாக இருக்கும் இது பர்டிகுலராக எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் கேட்கும்னு பார்த்தீங்கன்னா பிரஸ்ட் கேன்சர் குடல் சம்பந்தப்பட்ட நோய் வயிறு சம்பந்தப்பட்டமான நோய் கால்வலி மூட்டு வலி எல்லாமே கேட்கும் இது நாலாயிரத்துக்கு மேலே அதிகமான நோய்களை கேட்கும் பர்டிகுலராக இது வந்து பாஸ்பரஸும் கால்சியமும் அதிகமாக இருக்கும் பாஸ்பரஸோட எந்த மெட்டல்ஸ் இருந்தாலும் அது காயக்கல் பண்ணு சொல்லுவாங்க ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி உப்பு இதில் வந்து அயனும் பாஸ்பரஸும் இருக்குது அதனால் இது ஒரு காயக்கலப்போம் இப்போ அந்த பிறண்ட சாம்பல் இருக்கு இந்த சாம்பலில் நம்ம வச்செடுத்தாலும் அந்த பிஹெச் வந்து கூட்டி தான் காமிக்கும் நீங்கள் எத்தனை தடவை எடுத்தாலும் அதோட வீரியம் தான் குறைமையாக தவிர அந்த பவுர் அதில் இருக்கும் இதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணலாம் அது எப்படிங்கிற ட்ரிக்ஸு தேவைப்படுறவங்க தனிப்பட்ட முறையில் வாங்க சொல்லித்தரேன் நம்ம இந்த உப்பை தான் பெருங்காயம் நம்ம சேல்ஸ் பண்ணிடுறோம் இதில் வந்து பெருங்காயத்தில் வந்து இந்த ஒன் கிராம் இந்த உப்பு நம்ம ஆட் பண்ணுவோம் ஏன் உப்பா போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரீசன் இருக்குது உப்பா போட்டிங்கன்னா வேமா வேலை செய்யும் எப்படி இங்கிலீஷ் மருத்துவத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா சி மேக்ஸ் அண்டு டி மேக்ஸ்னு சொல்லுவாங்க அதாவது ட்ரக் டூ ட்ரக் கான்சன்ட்ரேஷன் சொல்லுவாங்க சி மேக்ஸ்ங்கிறது டி மேக்ஸ் வந்து ட்ரக் டூ டைம் ரீச் கான்சன்ட்ரே கான்சென்ட்ரேஷன் சொல்லுவாங்க சி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிறண்டை நீங்கள் பச்சையாக தொழில் எடுக்கும்போது அதோட மருந்து வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஒரு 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 பன்னெண்டு மணத்தில் வேலை பார்க்குதுன்னா இந்த உப்பை நீங்கள் எடுக்கும்போது அஞ்சு நிமிஷத்தில் வேலை பார்க்கும் இதுதான் சி மேக்ஸ் டி மேக்ஸோட டிஃப்ரெண்ட்டு உப்பு எடுக்கும்போது வீரியமும் அதிகம் பவரும் அதிகம் வேலை வேகமாகவும் வேலை செய்யும் ஸோ நீங்கள் அந்த பிறண்டை பெருங்கை நீங்கள் ரெ ரெகுலராக எடுக்கும்போது நீங்கள் வந்து கால்சியம் டெஃபிஷியன்சியே வராது ஒரு தேர்ட்டி ப்ளஸ் ஏஜில் வந்து நிறைய பேருத்துக்கு வருது அந்த டெஃபிஷன்சியே வராது இன்னொரு பெருண்டவுடைய மேஜரோட மேஜர் ரோல் என்ன இப்போ முப்பத்தஞ்சு நாற்பது ஏஜில் ஹார்ட் அட்டாக் வருது என்ன ரீசன் பேட் கொலஸ்ட்ரால் அதாவது எல்டிஎல் கொலஸ்ட்ரால் லோ டென்சிட்டி கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க அதனால தான் நமக்கு ஹார்ட் அட்டாக்கே வரும் எல்டிஎல் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ண பிறந்த உப்புக்கு எதுவுமே நிகர் கிடையாது பிறந்த உப்பு அடிச்சுக்க எதுவுமே கிடையாது நீங்கள் ரெகுலராக போது உங்களுக்கு வெயிட் குறையும் ஆனால் பசி பயங்கரமாக இருக்கும் அதனால் வெயிட் போடுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் போடாதீங்க வெயிட் போட மாட்டீங்க பசி பயங்கரமான இருக்கும் இரண்டை கொஸ்ட்ரால் குறையும் பெரண்டையில் அவ்வளோ அட்வான்டேஜ் இருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க இதுல ஏதாச்சும் மாற்றுக்கு இருந்துச்சுன்னா தெரிவிங்க நன்றி